அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு சில முக்கியமான செய்திகளை பார்க்கலாம். ஈரான் ராணுவம் பாகிஸ்தானுக்குள்ள புகுந்து சில தாக்குதல்கள் நடத்தியிருக்கிறாங்க. அடுத்தது ரஷ்ய ராணுவத்தில் இந்தியர்கள் பணிபுரிவதா சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது பிரிட்டன் நாடாளுமன்றத்தில் kasmir பற்றி விவாதம் செஞ்சிருக்கிறாங்க. அடுத்தது இந்த வருடத்திற்கான உலகின் வலிமையான இராணுவத்தை பற்றியில வெளியிட்டிருக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாகிஸ்தானுக்கும் ஈரானுக்கும் கடந்த மாதங்கள் மோதல்கள் ஏற்பட்டிருந்தது. ஈரான் ஏவுகணை மூலமா பாகிஸ்தானுக்குள்ள கடந்த மாதம் சில தாக்குதல் நடத்தியிருந்தாங்க. இதற்கு காரணம் அங்குள்ள ஜெய்ஷ் அல் அப்படிங்கிற ஒரு பயங்கரவாத அமைப்பு தான் காரணம். பாகிஸ்தானில் இருந்துக்கிட்டு அந்த பயங்கரவாத அமைப்புகள் ஈரானுக்கு எதிராக சில வேலைகள் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அதனால பாகிஸ்தான் மேலே ஈரான் தாக்குதல் நடத்தியிருந்தாங்க. இதற்கு பதிலடி நாங்கள் தரோம் அப்படின்னு சொல்லி பாகிஸ்தானும் ஈரான் மேலே சில தாக்குதல்கள் நடத்தியிருந்தாங்க. பின்னர் இரண்டு நாடுகளும் பேச்சுவார்த்தை மூலம் இந்த பிரச்சனையை தீர்த்துட்டாங்க. இப்போ பாகிஸ்தானுக்குள்ள ஈரான் இராணுவம் புகுந்து அந்த ஜெய்ஷ் அல் அப்படிங்கிற ஒரு பயங்கரவாத அமைப்பு மீது தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க. இந்த தாக்குதலில் இந்த பயங்கரவாத அமைப்போட தளபதி இறந்திருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. பாகிஸ்தான் நாடு எந்த ஒரு அண்டை நாடுகளுடையுமே சுமூகமான உறவுகளில் இல்லை. ஏன்னா இந்த நாடு பயங்கரவாதத்திற்கு ஆதரவு தெரிவிப்பது மட்டும் இல்லாமல் பயங்கரவாத செயல்களிலும் ஈடுபட்டு இருக்கிறாங்க. முக்கியமாக பாகிஸ்தானில் பயங்கரவாதிகளுக்கு பயிற்சி அளித்து அண்டை நாடுகளில் சில பயங்கரவாத செயல்கள் ஈடுபடுத்துவதே இந்த நாடு வழக்கமாக இருக்கிறாங்க. இதனால் பாகிஸ்தானோட அண்டை நாடுகளாகிய இந்தியா, ஈரான், ஆப்கானிஸ்தான் போன்ற நாடுகளில் ஏதாவது பயங்கரவாத செயல்களில் ஈடுபட்டுட்டு அவங்க நாட்டில் பயங்கரவாதிகள்லாம் பதுங்கிக்கிறாங்க.
இத
அதனால அண்டை நாடுகளுடைய இராணுவம் இந்த மாதிரி தாக்குதல்கள் நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. உக்ரைன் ரஷ்யா போரில் 100 இந்தியர்களுக்கு மேலே ரஷ்ய இராணுவத்துக்காக பணிபுரிஞ்சிட்டு இருக்கிறாங்க. இந்த இந்தியர்கள்லாம் ரஷ்யாவுக்கு ஒப்பந்த அடிப்படையில் வேலைக்கு போய் அங்கே இராணுவத்தில் பணிபுரிவதாக சொல்லியிருக்கிறாங்க. ரஷ்யாவில் பணிபுரியும் இந்தியர்களுக்கு மாதம் 1,95,000 சம்பளமும் அது இல்லாமல் 50,000 போனஸும் தந்துட்டு இருக்கிறாங்க. இவர்கள் இந்த வேலைக்கு ஒப்பந்த அடிப்படையில் தான் போயிருக்கிறாங்க. இந்த ஒப்பந்தங்கள் முடிஞ்சும் வேலை செய்யப்படுவதா அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இது சம்பந்தமாக இந்திய அரசாங்கத்துக்கும் இவர்களுக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை. ஏன்னா இவங்க ரஷ்யாவுக்கு வேற ஒரு வேலைக்காக ஒப்பந்த அடிப்படையில் போய் இந்த இராணுவத்தில் இவங்க சேர்ந்திருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இந்த போர்லிருந்து அவங்க வெளியேற முடியாமல் தவிச்சிட்டு இருக்கிறதாகவும் இந்தியாவுடைய தூதரகத்துக்கு கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. இது சம்பந்தமாக இந்தியாவோட வெளியுறவுத்துறையே ரஷ்யா கிட்ட பேச்சுவார்த்தையில் இருக்கிறாங்க. முக்கியமாக இந்தியா சில அறிவுரைகளை இவர்களுக்கு சொல்லியிருக்கிறாங்க.
நீங்கள்
பாதுகாப்பான இடத்துல இருக்கணும், போர் ஏற்படக்கூடிய இடத்துல இருக்க வேண்டாம் அப்படின்னு அவங்க அறிவுரை சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது பிரிட்டன் நாடாளுமன்றத்தில் ஒரு 100க்கும் மேற்பட்ட அரசியல் தலைவர்கள் முதற்கொண்டு சில சமூக ஆர்வலர்கள்லாம் kasmir பற்றி விவாதம் நடத்தியிருக்கிறாங்க. இந்த விவாதத்தில் இந்தியாவை சேர்ந்த காஷ்மீரில் உள்ள ஒரு பெண் செய்தியாளரும் கலந்துருக்கிறாங்க. இந்த விவாதத்தில் அவர் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, இந்தியாவில் உள்ள நாங்கள் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறோம், எங்களுக்கு எந்த ஒரு பாதுகாப்பு அச்சுறுத்தலும் ஏற்படலை.
இந்தியா
பாகிஸ்தானில் உள்ள ஒரு பெண்மணி சில வருடங்களுக்கு முன்பு தீவிரவாத அச்சுறுத்தல்னால அந்த நாட்டை விட்டு வெளியே போனாங்க. அந்த சூழ்நிலையில் எங்கள் நாடு எப்போதும் வராது, எப்போதும் இருந்ததில்லை அப்படின்னு அவங்க தெரிவிச்சிருக்கிறாங்க. பாகிஸ்தானில் உள்ள சில பேரும் அங்குள்ள ஊடகங்கள் அப்புறம் மனித உரிமை அப்படிங்கிற ஒரு போர்வையில் எங்கள் நாட்டை பற்றி அவதூறாக பேசிட்டு இருக்கிறாங்க. பிரிட்டனில் உள்ள உங்களுக்கு எங்கள் நாட்டை பற்றி என்ன தெரியும்? எங்கள் நாட்டில் வசிக்கக்கூடிய எங்களுக்கு தான் எங்கள் நாடு எவ்வளோ ஒரு சுதந்திரமான நாடு அப்படின்னு தெரியும் அப்படின்னு அவங்க தெரிவிச்சிருக்கிறாங்க. பாகிஸ்தானின் தீவிரவாத செயல்னால காஷ்மீரில் உள்ள தாய்மார்கள் அவங்களுடைய மகன்களை இழந்திருக்கிறாங்க அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது குளோபல் ஃபயர் பவர் இந்த ஆண்டுக்கான வலிமையான இராணுவ பட்டியலை வெளியிட்டிருக்கிறாங்க. தனிப்பட்ட விஷயத்தில் ஒவ்வொரு நாட்டின் இராணுவ படையுமே உரிய பயிற்சிகளுடன் வலிமையாக இருந்தாலும் ஒட்டுமொத்தமாக பார்க்கும் பொழுது சில நாடுகளுடைய இராணுவம் அதிக பலம் வாய்ந்ததாக இருக்குது. மொத்தம் 145 நாடுகளில் உள்ள இராணுவ படைகளின் பலம் பலவீனங்களை ஆய்வு செஞ்சு இந்த பட்டியலை தயாரிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வரிசை பட்டியல் கிட்டத்தட்ட 60 காரணங்களை தீவிரமாக ஆய்வு செஞ்சு தான் முடிவு செய்யப்பட்டிருக்கு. உலகின் அதிக சக்தி வாய்ந்த இராணுவ படை கொண்ட நாடாக அமெரிக்கா முதல் இடத்துல இருக்குது. இந்திய இராணுவம் இந்த பட்டியலில் 4வது இடத்தை பிடிச்சிருக்கு. இந்தியாவை விட 3 நாடுகள் வலிமையான இராணுவத்தை கொண்டிருக்கு. வலிமையான இராணுவம் கொண்ட நாடுகளில் அமெரிக்காவுக்கு அடுத்தது 2வது இடத்துல ரஷ்யாவும் 3வது இடத்துல சீனாவும் இருக்கிறாங்க. இந்தியா உலகில் 4வது மிகப்பெரிய இராணுவத்தை கொண்டிருக்கு. ஒவ்வொரு நாட்டின் இராணுவ யூனிட்களின் தரம், பிரிவுகள், இராணுவ பட்ஜெட், நிதி நிலைமை, லாஜிஸ்டிக் திறன், இருப்பிடம் உள்ளிட்ட பல்வேறு காரணிகளை அடிப்படையாக கொண்டு தான் இந்த பட்டியலை தயாரிச்சிருக்கிறாங்க. வலிமையான இராணுவம் கொண்ட நாடுகள் பட்டியலில் கடைசி இடத்தை பிடிச்சிருக்கிறாங்க பூட்டான். பலவீனமான இராணுவங்கள் கொண்ட நாடுகள் பட்டியலில் சோமாலியா, மத்திய ஆப்பிரிக்கா, ஐஸ்லாந்து ஆகிய நாடுகள்லாம் இடம்பெற்றிருக்கு. அவ்வளோதாங்க இன்னைக்கு தகவல். வீடியோ பார்த்தமைக்கு நன்றி, வணக்கம்.